Good afternoon guys. ஆலப்புழாவில் இருக்கோம். பின்னாடி இருக்கிறத பார்த்தாலே தெரியும் ஹவுஸ் போட். ஆலப்புழானாலே ஃபேமஸானது என்ன? House boat. So வந்து ரொம்ப நாள் ஆசை, லாக்டவுனுக்கு முன்னாடியிலேருந்தே, கோவிட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே நாங்கள் பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம், ஃபேமிலி ஹவுஸ் போட் போகணும், ஸ்டே பண்ணணும் அப்படின்ட்டு. அது தள்ளி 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 இங்கே வரைக்கும் வந்திருக்கு. எப்போது June 3, 2026 வரைக்கும் வந்திருக்கு. அண்ட் நம்ம ஹவுஸ் போட் அங்கே பின்னாடி நிற்கிது. நான் என்ன விஷயன்றத டீட்டெயில்டாக உள்ளே போய் சொல்கிறேன். ஹவுஸ் போட்டை நம்ம ஃபஸ்ட்டு சுற்றி பார்ப்போம். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து full journey, full details and package எவ்வளோ செலவாச்சு எல்லாமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். எப்படி ஹவுஸ் போட் புக் பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். 12:30லேருந்து ஹவுஸ் போட் எடுத்து மறுநாள் 9 o'clock check out ஆகிற வரைக்கும் என் கூடயே சுற்றுங்க. வாங்க நம்ம இப்போ உள்ளே போய் ஹவுஸ் போட்டை பார்க்கலாம். ஸோ இவர் தான் கேப்டனா? ஸோ இவர் தான் நம்ம கேப்டன் இன்னைக்கு ஹவுஸ் போட்டை. இதுதான் நம்ம ஹவுஸ் போட். ஸோ உள்ளே போகலாம். இப்படி உள்ளே வந்த உடனே இங்கே வந்து டிரைவர் சீட் இங்கே தான் வச்சு பெடல் பண்ணி போட்டை வந்து ஓட்டுவாங்க. நான் காமிச்சல்ல கேப்டன், அவர் தான் ஓட்டுவார். இதுக்கப்புறம் ஸ்லிப்பர்ஸ் வந்து இங்கே உள்ள அலோட் கிடையாது. இதுதான் வந்து லிவிங் ஏரியா மாதிரி. ஸோ இங்கே வந்து ஜாலியாக உட்காந்துட்டு ஃபேமிலியோட இங்கே ஹவுஸ் போட் ஃப்ரண்ட்டில் போகிறத வேடிக்கை பார்த்துட்டே போகலாம். இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதுதான் ரொம்ப எனக்கே அது ஒரு பெரிய சர்ப்ரைஸ் மாதிரி இருக்குது. அது கடைசியாக பார்ப்போம். நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்க ஹவுஸ் போட் வந்து 2 பெட்ரூம் டீலக்ஸ் ஹவுஸ் போட். இது வந்து கொஞ்சம் எக்கனாமிக் கேட்டகிரியில் வரும். ஸோ 2 பெட்ரூம் கம்மி விலைக்கு அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஹவுஸ் போட் எல்லாம் டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட் இதுதான் வந்து ஃபஸ்ட் பெட்ரூம். செகண்ட் பெட்ரூமில் ஆளுங்க எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் இருக்கும் அந்த பெட்ரூமும். நான் அப்புறமா போய் காட்டுறேன். அண்ட் அப்படியே இப்படி வந்தோன்னா ஸோ இங்கே இது செகண்ட் பெட்ரூம். இங்கே பாருங்க, நாள் முழுக்க இங்கே தான் சுற்ற போகிறோம் நம்ம. அண்ட் இங்கே வந்து நமக்கு லஞ்ச் ரெடி ஆகிட்டுருக்கு. அண்ணா தான் குக் பண்ணிகிட்ருக்காரு. என்ன ஸ்பெஷல்னா?
രണ്ട് സൈഡ് ഡിഷ്, സാമ്പാർ, കേട്, സലാഡ്, ചോറ്, ചപ്പാത്തി.
சூப்பர். நம்ம வந்து லஞ்சுக்கு மீட் பண்ணலாம். வந்தோடனே ட்ரிங்க் கொடுத்தாங்க, லெமன் ஜூஸ். அதை ஜம்முன்னு குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு குடிச்சிட்டு போய் குளிச்சுட்டு அப்படியே வாங்களேன். இதுதாங்க அல்டிமேட்டு. டடங் டடங். இதில் ஏறும்போது ஒரு சவுண்டு கொடுக்குது பாருங்க. இது உள்ளே வந்தோடனே இப்படி மேலே ஏறி வந்தோடனே லெஃப்டில் ஒரு பால்கனி இருக்குது. இதுவும் அழகாக இருக்கா? இதை விட பிரம்மாண்டமான ஒன்று காட்டுறேன். இங்கே சும்மா டைனிங் ஏரியா மாதிரி 4 பேர் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இங்கே இருக்குது பாருங்க, சும்மா டைட்டானிக்கில் வர ஜாக் ரோஸ் மாதிரி நம்ம ஜாலியாக போகலாம் க்ரூஸ் பண்ணிவிட்டு.
நீங்கள் சென்னை.
சென்னை.
நீங்கள் kerala தானே? ஆலப்பே.
Kerala Alappuzha.
நம்ம ஹவுஸ் போட் கரெக்டாக 12:13 கிளம்பிடுச்சு. இப்படி அங்கேருந்து ரிவர்ஸ் வந்துட்டு நம்ம இப்போ இப்படிக்கா போக போகிறோம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி டே ஃபுல்லாக. உங்கள் நேம்?
என் பேர் Suresh.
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 Ah yeah sir Suresh. And அவர் என்னோட சார்?
ரமேஷ்.
ஆ ராமேஷ். நல்ல நேம் காம்போ. எனக்கு ஓட்ட தருவீங்களா?
Sure.
Thank you. இந்த லேக்கோட வியூவை பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ ரிவர்ஸ் எடுத்தாச்சு, நம்ம ஃப்ரண்ட்டு நோக்கி போகலாம்.
போட்டிங் எல்லாம் கிடைச்சிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி போட்டிங் ஏதாவது வேணும்னா
கனா போட்டிங் யா? ஆ
கேனாலுக்குள்ளே போனால் நம்ம ஆட்டோகிராஃப் மூவி எல்லாம் ஷூட் பண்ணுற அந்த இடம் தான். சின்ன கிணறு. நம்ம ஹவுஸ் போட் அந்த மாதிரி போட்டெல்லாம் அங்கே ஏறாது.
ஆ
உங்களுக்கு அந்த மாதிரி போட்டிங் ஏதாவது வேணும்னா நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
ஆ ஓகே. எவ்வளோ ஆகும்
அது 400 ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆள்?
1 hour time ஆகும்.
நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். முன்னாடி அந்த வியூவோட கிளம்பியாச்சுங்க. ரொம்ப நாள் கனவுன்னு கூட சொல்லலாம். இங்கே வரத்துக்கு, இந்த ஹவுஸ் போட்டில் வரத்துக்கு நான் எவ்வளோ சண்டைலாம் நடந்திருக்கு தெரியுமா? ஒவ்வொரு வாட்டி பிளான் பண்ணும் போதே ஏதாவது நடந்து சொதப்பல் ஆகிடும். அண்ட் இந்த வாட்டி நிஜமாலே நான் போகிறேன், என்னால் நம்பவே முடியல. பரவாயில்ல. நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஆலப்புழாவில் எந்த அளவுக்கு நல்லா இருக்கோ அதே அளவுக்கு ஸ்கேமும் நடக்கும். இங்கே நிறைய ஸ்கேம்ஸ்லாம் கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ கேர்ஃபுல்லாக புக் பண்ணுங்கள். நாங்கள் இவங்கக்கிட்ட புக் பண்ணியிருந்தோம், ஈகோ ஹவுஸ் போட்ஸ் கிட்ட. இவங்க நல்லாவே பண்ணித்தராங்க. ஸ்டார்டிங் வந்தாங்க, welcome drink and இங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க. இதுக்கப்புறமும் நம்ம பார்ப்போம் போக போக இவங்களோட சர்வீசஸ்லாம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் ஈகோ போட் கூட புக் பண்ணலாம். நான் அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அங்கே பாருங்களேன், ஒரு அது என்ன கொக்கா இல்லை மீனான்னு தெரியல எனக்கு. தெரியுதா? மண்டை மட்டும் எட்டி பார்க்குது பாருங்களேன். வாத்துன்னு நினைக்கிறேன். இந்த ஸ்பேஸ் வந்து ஃபுல்லாக ஃபன்னுக்குங்க. இங்கே பாருங்கள், ப்ளூடூத் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ வேணால் நீங்கள் வால்யூம் வச்சுட்டு கேட்டுகிட்டே வரலாம். இவ்வளோ நேரம் பாட்டு தான் ஓடிட்டு இருந்தது. நான் காப்பிரைட்ஸ் வந்துடும்னு பாட்டை ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே வந்து இப்படி மேலே ஏறி நின்று இங்கே இந்த பெரிய வியூவை ரசிக்கலாம். இது வந்து புன்னமடா லேக். இங்கே தான் வந்து ஒரு பெரிய ஒரு லேக் வந்து அலப்பையில். இந்த லேக்கோட ஆழமே வந்து 20-25 அடி இருக்குமா. நானே ஒரு அடி கூட வருவேனான்னு எனக்கு தெரியல. 20-25 அடினா என் ஃபோனு விழுந்ததுன்னா கண்டு கூட பிடிக்க முடியாது. டைம் வந்து 1:30 ஆகுது. நம்ம லஞ்சுக்காக இந்த இடத்துல வந்து போட்டை நிறுத்துகிறோம். ஸோ போட்டை எப்படி நிறுத்துகிறாங்கன்னு பார்ப்போம்.
ഇതെങ്ങോട്ടാണ്?
ஸோ நம்ம போட்டை வந்து அழகாக பார்க் பண்ணியாச்சு. மேலே நமக்கு வந்து லஞ்செலாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுட்டாங்க. மேலே போவாங்க. இங்கேயே நமக்கு லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. முட்டைகோஸ் பொரியல், சப்பாத்தி, கோவக்காய், சாலட், ஊறுகாய், உப்பு, தயிர், சாம்பார், மீன் பொரிச்சது, அங்கே வந்து ரைஸ் அண்ட் அங்கே அப்பளம், வாட்டர் பாட்டில். நம்ம ஜாலியாக வந்து இப்போ இந்த வியூவை ரசிச்சுக்கிட்டே வந்து சாப்பிட போகிறோம். ஸோ இன்றைக்கி ஒரு புடி போகலாமா? நம்ம ஊரில் எப்படி எல்லார் வீட்டுக்கும் ஒரு பைக் இருக்கோ அதே மாதிரி இந்த ஊரில் எல்லார் வீட்டுக்கும் ஒரு போட்டு இருக்கும். அது வந்து கம்பல்சரி. இவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷனே வந்து இந்த தண்ணியில் தான் இருக்குது. இந்த தண்ணி தான் அவங்களோட வாழ்வாதாரம் எல்லாமே. நம்ம போட் வந்து எடுத்துட்டாங்க. ஒரு 1 hour இங்கே நின்றுது. இப்போ வந்து 2:30 ஆகுது. கரெக்டாக எடுத்துட்டாங்க. இந்த கெனால்லே போனால் alappuzha வில்லேஜ்க்கு போவோம்னு சொன்னாங்க. ஸோ அப்படியே டேரெக்டாக போகலாம். இங்கே ஒரே கொதிக்குது, இருந்தாலும் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
லஞ்சை பற்றி சொல்லணுன்னா லஞ்ச் சூப்பராக இருந்ததுங்க, செம டேஸ்ட்டாக இருந்தது. அண்டு நல்லா வந்து எப்படி சொல்கிறது, பத்துச்சு. லைக் வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நார்மலாக சூப்பராக இருந்தது லஞ்சு. இங்கே உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியுதா ப்ளூ கலரில்? அதுதான் bus stand. Sorry, bus stand இல்லை, boat stand, boat jetty. Government boats எல்லாமே வந்து நின்று நின்று போவோம். நம்ம ஊரில் எப்படி கவர்மெண்ட் பஸ்ஸோ இங்கே அது மாதிரி வந்து கவர்மெண்ட் போட் விடுவாங்க. பேசஞ்சர்ஸ் மக்கள்லாம் வந்து அதை டெய்லி ஸ்கூலுக்கு போக, காலேஜ் போகன்னு யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் ஸ்கூல் பஸ் நமக்கு வரும்ல, அது மாதிரி இங்கே ஸ்கூல் போட்லாம் வரும். இங்கே எல்லாமே வந்து போட்லேயே நடக்குது. அவங்க வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, பேங்க்குக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தாலும் சரி, எல்லார் வீட்லேயும் சொந்தமாக ஒரு சின்ன போட்டு ஒன்று வச்சுப்பாங்க. அழகாக இருக்குல்ல இவங்களோட வாழ்க்கை. இந்த தண்ணியில் தான் இருக்கே. ரெண்டு சைடும் நல்லா வீடு தெரியுது. அண்ட் எல்லா வீட்டுக்கு வாசல்லையும் இந்த மாதிரி போட்டு நிற்கிது. நம்ம வண்டியை பார்க் பண்ணி வச்சுருக்க மாதிரி அவங்க வந்து போட்டை வந்து பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இப்போ ஒரு சின்ன கெனாலுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். ஸோ இன்னும் போக போக வந்து ரெண்டு பக்கமும் வீடு, ஃபுல்லாக தென்னை மரம்ன்ட்டு சன்செட் வேறு நடக்க போகுது. டைம் வந்து 3:35 ஆயிடுச்சு. சன்செட் அண்ட் இந்த வியூ சூப்பராக இருக்க போகுது. ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காமாக சைடில் வந்து திடீர் திடீர்னு வந்து அந்த இன்செக்ட்ஸு, பறவைகள் கத்துற சவுண்டு, அதெல்லாம் ஒரு மாதிரி காமாக நல்லாயிருக்கு. நான் சொன்னேன்ல கவர்மெண்ட் போட் வந்து நின்றுட்டு போகும்னு. பாருங்கள் போட் செட்டி, அது வந்து போட் ஸ்டாண்டு. அண்ட் அங்கே வந்து இதுதான் நான் சொன்ன அந்த கவர்மெண்ட் போட். இப்படி வந்து ஒவ்வொரு ஸ்டாப்பிங்லேயும் நின்று நின்று போகும் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். இந்த ஊர் மக்களுக்கு அதுதான் வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட். அழகாக இருக்குல்ல? போட்லேயே தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இவங்களோட வாழ்க்கை. அவ்வளோதான், நின்றுது, ஆளுங்களை ஏற்றிக்கிட்டாச்சு, அந்த போட்டு கிளம்பிடுச்சு. அதில் விலை கம்மியாக தான் இருக்கும். டிக்கெட் எடுத்துகிட்டு போகிற மாதிரி, நீங்கள் நார்மல் பப்ளிக் பஸ்ஸில் போகிற மாதிரி அதில் வந்து விலை கம்மியாக தான் இருக்கும். அதில் கூட நீங்கள் சுற்றி பார்க்கலாம்.
Evening 4 o'clock ஆச்சு. ஸோ டீயா காஃபியான்னு கேட்டாங்க. நம்ம ரெண்டுமே குடிக்க மாட்டோம். ஸோ அது ரெண்டும் வந்து அம்மா அப்பாவுக்கு. இங்கே வந்து ஆனியன் போண்டா, இது நமக்கு. இந்த வியூவில் ஜாலியாக சாப்பிட்டுக்கிட்டே போவோம் வாங்க. ஃப்ரண்ட்டில் நல்லா வெயில் அடிச்சுது, அப்படியே பின்னாடி வந்து பார்த்தா பயங்கரமாக இருட்டிகிட்டு இருக்கு. அப்படியே மழை சேஸ் பண்ணி வந்துட்டு இருக்கு. மழை வந்தால் நல்லாயிருக்கும். boat house இல் போகும்போது லைட்டாக அப்படியே சாரல் அடிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். சில்லு சில்லு குளு குளுன்னு வருதான்னு பார்ப்போம். ஆனால் இந்த வியூவே வந்து பக்காவாக சூப்பராக இருக்குது. கிளைமேட் தெரியுதுங்களா? அதனால் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்து பார்க் பண்ணிட்டாங்க. கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிறதுனால. ஏன்னா காற்று அதிகமாக வந்ததுன்னா போட்டை வந்து அலமோதும். ஸோ கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு இங்கே நிறுத்தியிருக்காங்க. பட் கிளைமேட் சூப்பராக இருக்குங்க. மழை பெய்யும், நான் சொல்கிறேன், மழை கன்ஃபார்ம் பெய்யும். மழை பயங்கரமாக பெய்யுது. அண்ட் எல்லா ஷெட்டையும் மூடிட்டாங்க, உள்ளே ஈரமாகக்கூடாதுன்னு. வெயிலும் அடிக்குது, அதே சமயம் மழையும் பெய்யுது. இதான் நான் எதிர்பார்த்தேன், நடக்கும்னு நினச்சேன், நடந்துருச்சு. நம்ம போட்டை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு திருப்பி க்ரூஸ் பண்ண லேக்கில். இவ்வளோ நேரம் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது, இப்போ மழைலாம் நின்றுச்சு. இந்த மாதிரி பிளேசஸ் டூரிசம் வரவங்கக்கிட்ட நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி பிளேசஸில் வந்து குப்பை போடாதீங்க. அது பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, பேப்பராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு துண்டாக இருந்தாலும் சரி, அது போட வேண்டாம். இப்போ ஆலப்புழாவே எடுத்துக்கோங்களேன், இந்த தண்ணி தான் அவங்க வாழ்க்கையே. இதில் தான் டெய்லி அவங்க போயிட்டு வராங்க, இதில் தான் அவங்க குடிக்கிற தண்ணி யூஸ் பண்ணுறாங்க, இதில் தான் அவங்க டெய்லி தண்ணி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறாங்க. இது எல்லாமே அவங்க இந்த தண்ணியெலாம் யூஸ் பண்ணுறாங்க. நான் வர வழியில் நிறைய இடத்துல பார்த்தேன், நிறைய பிளாஸ்டிக் கவர்ஸ் அண்டு பேப்பர் அது மாதிரிலாம் தூக்கி போட்டிருந்தாங்க. அது பார்க்கவும் நல்லா இல்லை, என்விரான்மெண்ட்டையும் அது பாதிக்குது. எதுக்கு அதுதான் நான் கேட்குறேன். எல்லா ஹவுஸ் போட்ஸ்லேயும் எல்லா இடத்துலையும் கன்ஃபார்ம் ஒரு டஸ்ட்பின் இருக்கும், குப்பைத்தொட்டி, அதிலே போட்டுடலாமே என்னைய கேட்டால். இல்லைனா நீங்கள் பேக் வச்சுருப்பீங்க, பேக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் நீங்கள் குப்பைத்தொட்டி பார்க்குறப்போ போட்டுடலாமே. சுற்றுச்சூழலை பாதிக்காத ஒரு டூரிசமை வந்து வளர்ப்போம். சொல்லணும்னு தோணுச்சு. இந்த இடம்தான் இல்லை, நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் சரி, அதை ஃபாலோ பண்ணாலே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும், எல்லாமே அழகாக இருக்கும். நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறோம், பட் என்ன பண்ணுறோம்னு நம்ம பார்க்க மாட்டோம்.
ரொம்ப அட்வைஸ் கொடுக்குறேன்னு நினச்சிக்காதீங்க, ஏதாவது தப்பாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. அப்படியே நம்ம லெஃப்ட்டு திரும்பி வேறு ஒரு கனலில் போகிறோம். ஆக்சுவலி ஒரு ஸ்ட்ரெயிட் கனலில் போகிறோமா, அதில் லெஃப்ட்டு திரும்பினா வேறு ஒரு கிணல் வருது, அதில் ரைட்டு திரும்பினா வேறு ஒரு கிணல் வருது. அது மாதிரி வந்து ஃபுல்லாகவே இங்கே இந்த லேக் சுற்றியுமே அது மாதிரி நிறைய ரூட்ஸ் இருக்குது. எல்லாமே ரோடு எப்படி பிரியுமோ அது மாதிரி இங்கே கிணல் பிரிஞ்சிட்ருக்கு. அண்ட் வந்து வீடுங்களே இல்லை. இப்போது இந்த ஸ்ட்ரெச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம், இந்த இடத்துல தரை இருக்கா, அந்த பக்கம் அப்படியே தண்ணி, இந்த பக்கமும் தண்ணி, நடுவில் வீடு. அப்போ அவங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் எது முக்கியமாக இருக்கும்னா வாட்டர்வே தான், போட் தான். சூப்பருங்க. வாக்கிங் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது, இன்னும் கட்டி முடிக்கல, இன்னும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நடைபாதை பிரிட்ஜ் அழகாக இருக்குது, அப்படியே மேலே நடந்துக்கிட்டே போகலாம். இங்கே ஆலப்புழாவில் 5:30க்கு மேலே எந்த ஹவுஸ் போட்ஸுமே ரன் ஆகக்கூடாது கவர்மெண்ட் ரூல்ஸ் படி. ஏன்னா வந்து ஃபிஷர்மேன்ஸ் வந்து வலை போடுவாங்க, மீன் பிடிக்கிறவங்க வந்து வலை போட்டுருவாங்க. ஸோ 5:30லேருந்து மறுநாள் காலையில் 6 o'clock வரைக்கும் ஹவுஸ் போட்ஸ் எதுவுமே வந்து ரன் ஆகக்கூடாது. இந்த மாதிரி டாக் பண்ணி வச்சுருவாங்க. இன்றைக்கி நைட்டு நமக்கு இங்கே தான் வந்து ஹால்ட். நைட்டு இங்கேயே வந்து டின்னர் முடிச்சுட்டு இங்கே அப்படியே தூங்கிட்டு மறுநாள் காலையில் 6 AMக்கு திருப்பி வந்து ஹவுஸ் போட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் நல்லா க்ரூஸ் பண்ணிவிட்டு 9 AMக்கு நம்ம செக் அவுட் பண்ணிட்டு டிஃபன் சாப்பிட்டு கிளம்ப வேண்டியது தான். இந்த அழகான ஒரு சன்செட்டோட இன்றைக்கியோட நம்ம டேயோட க்ரூஸ் முடியுது. ஃப்ரண்ட் அண்ட் பேக்லேயும் நம்ம ஹவுஸ் போட்டை வந்து இந்த மாதிரி சேஃபாக கட்டி வைக்கிறாங்க. ஃப்ரண்ட்டில் ஆல்ரெடி கட்டியாச்சு, இது பேக் சைடில். நம்ம க்ரூ சூப்பருங்க, எல்லாமே அழகாக பக்காவாக பண்ணாங்க. சர்வீஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் இவங்க கிட்ட கூட செலக்ட் பண்ணிக்கலாம். இது எதுவும் பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. நான் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்கிறேன். அவங்க கொடுத்த காசுக்கு வேர்த்துன்னு நான் சொல்லுவேன். ஒரு ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸுங்க, அவ்வளோதான். ஒரு ஆலப்பே போட் ஹவுஸில் காமா நீங்கள் ஹாலிடேக்கு வரீங்க, ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணணும் காமா அப்படின்னா நீங்கள் Alleppey boat house confirm choose பண்ணலாம். மியூசிக் சிஸ்டம்லாம் கூட இருக்குது. அழகாக நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னு வைங்களேன், பாட்டு போட்டு ஃபன் பண்ணலாம். அது மாதிரி இங்கே நிறைய இருக்குது, நிறைய ஹவுஸ் போட்ஸ் இருக்குது, ஷேரிங் ஹவுஸ் போட்ஸும் இருக்குது. அதாவது ரூம்ஸ் எல்லாம் தனித்தனி தான். பட் வந்து ஒரு 15 ரூம்ஸ் இருக்கும். அந்த 15 ரூம்ஸ்க்குமே தனித்தனி ஃபேமிலி இருக்கும். பட் இந்த மாதிரி ப்ரைவேட் ஸ்பேஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காது. அந்த மாதிரி இடத்துல வந்து மற்ற ஃபேமிலிஸும் இருப்பாங்க. ஸோ அது நீங்கள் ப்ரைவேட் ஹவுஸ் போட்ஸ் எடுக்கிறீங்களா இல்லை ஷேரிங் ஹவுஸ் போட் எடுக்கிறீங்களான்றது அது உங்கள் டிசிஷன். ப்ரைவேட் ஹவுஸ் போட்ஸ் எடுத்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ப்ரைவசி இருக்கும். ஷேரிங் ஹவுஸ் போட் எடுத்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் வைஸ் வந்து கம்மியாக இருக்கும். பட் ப்ரைவசி வந்து அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ்லாம் ஓகேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் கவர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அண்ட் உங்கள் கான்டாக்ட் டீட்டெயில்ஸை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நைட் வந்து நம்ம டின்னரில் சந்திக்கலாம். டாட்டா. அங்கே ஃபுல் சுத்த இருட்டு. நமக்கு இங்கே டின்னர் வந்துருச்சு. எல்லாமே சுட சுட இருக்குது. புகை பறக்குது தெரியுதா? இது வெண்டைக்காய், இது கூட்டு, இது ரசம், உப்பு, சாதம், சிக்கன் கிரேவி, சப்பாத்தி, தண்ணி. இதுதான் இன்றைக்கி டின்னர். சாப்பிட்டு வரேன். Bye. Good morning guys. Early morning எழுந்து குளித்து ஃப்ரெஷ்ஷாக ரிஃப்ரெஷ் ஆகிட்டு உக்காந்துருக்கேன். டைம் வந்து 6:49 ஆகுது. அப்படியே பின்னாடி வந்து ரொம்ப அதிக மழையும் இல்லை, ரொம்ப கம்மியாக மழையும் இல்லை. அது மிடில் ஒரு மழை பெய்யும் பார்த்தீங்களா, ஒரு மாதிரி தூறல் லேசாக. அது செம்மையாக இருக்குது. நான் உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன், தெரியுதுங்களா? ஒரு மாதிரி காமாக பீஸ்ஃபுல்லாக. நான் இதை தான் எதிர்பார்த்தேன். அழப்பேக்கு வந்து மழை கிடைக்கலனா என்னடா அது அப்படின்ட்டு. அதே மாதிரி கிளம்புறப்போ மழை கிடச்சிருச்சு. நமக்கு 7 மணிக்கு இங்கேருந்து எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் நம்மளோட பைலட் வருவார், அவர் தான் வண்டி ஓட்டுவார். 7 மணிக்கு இங்கேருந்து எடுப்பாங்க. அண்ட் 9 o'clock நமக்கு வந்து செக் அவுட்டு. மார்னிங் டிஃபன் கொடுப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு ஹவுஸ் போட். நீங்கள் வந்து வேலைக்கு வேலைக்கு சோறு மட்டும் கரெக்டாக வந்துடும். நான் வந்து டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்டு ஜாலியாக வந்து தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், அப்படியே சுற்றி பார்க்குற மாதிரியும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹவுஸ் போட் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். மற்றபடி வந்து அட்வென்ச்சரஸாக எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹவுஸ் போட் எப்படி ஒரு ஆப்ஷனாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் இங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஹவுஸ் போட் விட்டு வெளியில் போய் வேறு எந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, பட் அது எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். கேனாய் டூர் இருக்குது, ஸ்பீட் போட் இருக்குது. இப்போ இவங்க ஸ்பீட் போட் ஆப்ரேட் பண்ணலன்னு சொன்னாங்க. மழை பெய்யுது, அதனால தண்ணி லெவல் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்பீட் போட் இவங்க வந்து ஆப்ரேட் பண்ணல. மற்றபடி One time experience in life time. ஒரு வாட்டி ஃபேமிலியோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகலாம். ஃப்ரெண்ட்ஸோடலாம் வந்தோன்னு வைங்களேன், சும்மா மியூசிக் ஹை லெவலில் வச்சுட்டு ஃபுல்லாக பார்ட்டி மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஹவுஸ் போட்டு. நிறைய பேர் இதை வந்து பர்த்டே ஈவெண்ட்ஸ் கூட புக் பண்ணுவாங்க. நிறைய மற்ற ஆப்ஷன்ஸும் இருக்குது. கயாக்கிங், ஷிகாரா போட், அப்புறம் வந்து கேனாய் டூர். அதாவது சின்ன இந்த பெரிய போட் போக முடியாத இடத்துலலாம் அந்த சின்ன போட் போகும். அது canoe tour, sunrise canoe tour, sunset canoe tour, அது மாதிரிலாம் இருக்கும். ஸ்பீட் போட்டும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே சிங்கிள் பர்சனுக்கே வந்து 1500 2000 ஆகுது. அதனால தான் சரி அதை 4 இன்ட்டு 4 போட்டால் அது எங்கேயோ போயிடும். அதுக்கு நம்ம ஒரு நாள் ஸ்டே எடுத்து 3 வேளைலாம் சாப்பாடு தராங்க, பார்த்துடலாம் வந்துடலாம் அப்படின்ட்டு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டது வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. அழகாக இருந்தாச்சு. சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நமக்கு இப்போ டிஃபன் ரெடி ஆகிட்டுருக்கு. அதை போய் சாப்பிட்டுட்டு செக் அவுட் பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த மழையில் ஒரு ரைடு நம்ம போக போகிறோம். இப்போ இந்த எடுப்பாங்க இந்த போட்டு எப்படி இருந்தாலும். கிளைமேட்டே வேறு லெவலில் இருக்குது. அண்ட் இங்கேருந்து நம்ம வந்து வர்க்கலா போகலான்னு ஒரு பிளானில் இருக்கோம். வர்க்கலா அதாவது என்ன கதைனா, இன்னும் நான் ரிட்டர்ன் ட்ரெயினே புக் பண்ணலை வீட்டுக்கு போகிறதுக்கு. இங்கேருந்து போக முடியுமான்றதே ஒரு டவுட்டு தான். ஏன்னா ரிட்டர்ன் ட்ரெயினே நான் இன்னும் புக் பண்ணலையே. வர்க்கலா போகலான்னு ஒரு பிளானில் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து வீடியோ ஷூட் பண்ண மாட்டேங்க. அது வந்து கொஞ்சம் அட்வென்ச்சரஸாக இருக்கும் இதை விட. நம்மளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி பிளேசஸ் நடந்து போய். இங்கெல்லாம் வந்ததுலேருந்து நான் நடக்கவே இல்லை, உட்காந்துட்டே இருக்கேன் ஒரு இடத்துல. அது ஒரு மாதிரி அது எப்படி சொல்கிறது, அது ஒரு மாதிரி வந்து கஷ்டமாக தான் இருக்குது. போர் அடிக்குதுன்னு சொல்லலாம். ரொம்ப நேரம் எப்படிங்க ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்க முடியும்? பட் ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போர் அடிக்காது, அடிக்கவே அடிக்காது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வந்தீங்கன்னா. அவ்வளோதான். அவங்க டிஃபன் வரட்டும், சாப்பிட்லாம். இந்த மழையில் ஜாலியாக க்ரூஸ் பண்ணிகிட்டே போகலாம். வாங்க, நம்ம ஹவுஸ் போட்டை வந்து எடுத்துட்டாச்சு. அப்படியே கிளைமேட் வந்து மழை இல்லை, பட் இருட்டிகிட்ருக்கு அந்த சைடில். நம்ம அப்படியே வந்து புன்னமடா லேக் நோக்கி போயிட்டுருக்கோம். அப்படியே போவோம் மெதுவாக. இந்த கிளைமேட்டில் போகிறது எப்படி இருக்குது தெரியுமா? சும்மா வேறு லெவலில் இருக்குது. இப்போ இந்த காலையில் தான் வந்து எல்லா ஹவுஸ் போட்ஸுமே வந்து கிளம்புது. எல்லா ஹவுஸ் போட்ஸுமே வந்து கிளம்புறத நீங்கள் பார்க்கலாம் பார்க்கிங் லாட்லேருந்து.
அது லைட்டாக மேலேருந்து சொட்டுற தண்ணி கொஞ்சம் மழையிலையும் நனைஞ்சாச்சு. நமக்கு போட் ஓட்ட கொடுத்தாங்க பார்த்தீங்களா, நல்லா இருந்ததுங்க. இப்படி திரும்பினா அப்படி திரும்புது, அப்படி திரும்பினா இப்படி திரும்புது. நமக்கு வந்து டிஃபன் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. ஸோ இப்போ நம்ம போய் சாப்பிட்லாம். இந்த லேக்கில் க்ரூஸ் பண்ணிவிட்டு இந்த கிளைமேட்டில் சூடாக டிஃபன் சாப்பிட போகலாம் வாங்க. ஓ டிஃபன், 4 வாட்டர் பாட்டில், அப்புறம் இது என்னது, இது வந்து தோசை, சாம்பார், சட்னி, இட்லி. டைமிங்காக இருக்கா? நான் வந்து kerala டிஃபன் சாப்பிட்லாம் தான் நினச்சேன். பட் இவங்ககிட்ட முன்னாடியே சொன்னால் அவங்க பண்ணி கொடுப்பாங்களாம். நாங்கள் இங்கே வந்துட்டு தான் சொன்னோம். புக்கிங் பண்ணுறப்பவே நீங்கள் வந்து பேசிக்கிட்டிங்கன்னா புட்டும் கடலைக்கறியும் கிடைக்கும். பரவாயில்ல, இட்லியும் நல்லா தான் இருக்கும். சாப்பிட்டு வரேன். டாட்டா. நம்ம கரெக்டாக வந்து இங்கே போட்டை வந்து நிறுத்திட்டோம். சாப்பிட்டு கீழே இறங்கி வரதுக்குள்ளே தப்பு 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 தப்புன்னு செம்ம மழை. இப்போ எப்படி வெளியில் போக போகிறேன்னே தெரில. கண்டிப்பாக நனையணும். நான் அந்த ஒரு விஷில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். சரி மழை அங்கே தெரியுது அவங்களுக்கு 2 வாட்டருக்கு நடுவில். அங்கே தூரத்தில் வந்து வாட்டர் கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. இங்கே வாட்டர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேட் அடித்த மாதிரி இருக்காங்க. மேகங்களோட அந்த நிழல் அதுதான் வந்து இங்கே வந்து அதிகமாக உங்களுக்கு கருப்பாக தெரியுது. அந்த தூரத்தில் வந்து வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வந்து அவ்வளோ மேக மழைகள் இல்லை. அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு கிளியராக தெரியுது. பட் கேமரால தான் தெரிய மாட்டுது. அதனால தான் கண்ணால் பார்ப்பது எப்பவுமே அழகுன்னுவாங்க. சரி வாங்க, நம்ம இப்படியே வெளில போவோம். டாட்டா. நல்லா பண்ணி கொடுத்தாங்க. டாட்டா. அண்ட் வெளியில் மழை பெய்யுது. அப்படியே நம்ம வந்து மழையில் நனைஞ்சிக்கிட்டே கிளம்புறோம். இந்த ஆலப்பேக்கு இந்த boat ஹவுஸ்க்கு ஒரு டாட்டா. எங்கேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணோமோ அங்கேயே வந்தாச்சு, alappuzha ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இப்போ இங்கேருந்து வந்து Thiruvananthapuram central super fast express வருவோம். அது வந்து அங்கே அதில் ஏறி கொல்லம் போய் இறங்குறது தான் பிளான். கொல்லம் போயிட்டு அங்கேருந்து வர்க்கலா போயிட்டு அங்கே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே ட்ரெயின் ஏறி திருப்பி வீட்டுக்கு போகிறது தான் பிளானு. ஸோ இந்த வீடியோ நான் இதோடு முடிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். alappuzha boat ஹவுஸில் நம்ம ஜாலியாக சுற்றி பார்த்தது ஒரு மாதிரி நல்லா இருந்தது. எல்லாருக்குமே வந்து ஒரு ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்தது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர். இந்த மழையோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பின்னாடி ஜோருன்னு தப்ப தப்பன்னு பேஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. டாடா.
Hi.